தனிமையை தேடுதே, இதயமும் ஓடுதே, என்னை நானே என்னை நானே தேடி தேடி பார்க்கிறேன், தேடி தேடி பார்க்கிறேன். உனக்கே என்னை கொடுக்க நினைத்து மனச நான் அனுப்பின ரொம்ப ஆசையா. உனக்கே என்னை கொடுக்க நினைத்து மனச நான் அனுப்பின ரொம்ப ஆசையா. வலி போல பாட்டு எழுத எனக்கு தெரியலையே, உன்னை பத்தி பாடாம தான் இருக்க முடியலையே. என்ன நானே திட்டி திட்டி பார்த்த மனசு திருந்தவில்லை, என் மனசு.
என்ன சரண் கூப்பிடுறான். ஹலோ சரண், சொல்லு.
இன்னைக்கு காலேஜ் போகலையா சோனி நீ?
ம் ஆமா, உனக்கு யார் சொன்னா?
சந்தியா கால் பண்ணியிருந்தா, அவ தான் சொன்னான், நீ வந்து ஃபஸ்ட்டு பீரியடு முடிச்சோன்னே வரேன்னு சொன்னியா, அதுக்கப்புறம் நீ வரவே இல்லையா, அதை தான் ஏன்னு கேட்குற கூப்பிட்டேன். அவள் கூப்பிட்டு படுத்திருப்பாங்க போல் அவங்களாம், நீ ஃபோனே எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் என்னாச்சு, ஏன் போகல?
சரண் சரண், உன்னை நான் பார்க்கணும் போல இருக்கு, வீட்டுக்கு வரையா?
ஏய் சோனி என்னாச்சு, நீ இப்படியெல்லாம் பேசுகிற ஆளே இல்லையே, ஏன் ஒரு மாதிரி பேசுகிற?
நீ இங்கே வா, நான் உனக்கு சொல்றேன்.
சரி ஒரு 5 நிமிஷம் இரு, வந்துடுறேன். என்னாச்சு இவளுக்கு, இவ இப்படியெல்லாம் பேசுகிற ஆளே இல்லையே, இப்போ பார்த்தாலும் ஜாலியாக இருப்பா. முதல்ல என்னன்னு போய் கேட்கணும்.
எல்லாரும் வந்தாச்சா? அப்புறம் அவங்க வரல இவங்க வரலன்னு மறுபடியும் எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது. நீங்கள் யார் யாருக்குள்ளே எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்களோ அவங்களாம் வந்திருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. எப்படியும் பக்கத்து வீட்டில் எல்லாம் சொல்லியிருப்பீங்களா, பேசி கலந்து தான் எடுக்க வருவீங்க, அதனால தான் கேட்குறேன். யாராவது வேறு யாராவது எடுக்க விருப்பப்படுறவங்க இருந்தாங்கன்னா இன்னும் வரலன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, சீக்கிரம் வர சொல்லி. ஒரு 10 நிமிஷத்தில் ஆரம்பிச்சிடலாம்.
அதெல்லாம் எல்லாம் வந்திருப்பாங்க, நீ ஆரம்பி. யாரும் விட்டு போயிடக்கூடாதல்ல பாட்டி, அதனால தான் கேட்குறோம். என்னதே பாட்டியா? உனக்கெல்லாம் நான் பாட்டியா? சரித்தாம்போ.
எக்கோ இன்னும் உமா வரலக்கா.
ராணி இன்னும் உமா வரலையாட்டிருக்கு.
இருங்கக்கா வந்துருவா.
வந்துருவாதான், இவ வேற என்ன சொல்லுவான்னு தெரியல.
அதெல்லாம் வந்துருவா, இருங்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள.
ம் சரி ராணி.
ஏ கீதா, இன்னும் உமா வரல, ஒரு 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா வந்துருவா. சீக்கிரம் வர சொல்லுங்கக்கா, ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
என்ன ராணி இது, இவ்வளவு ரெண்டு பேரும் மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்கிறாளுங்க.
அவளுகளுக்கெல்லாம் என்னக்கா.
என்ன சின்ன பொண்ணு ஜாலியா உட்காந்துருக்க போலியே மேல. ஆமா பிங்கி, நீயும் வரியா? இல்ல சின்ன பொண்ணு, இவங்களெல்லாம் தாண்டி மேலே வந்து இங்கேயே உட்காந்துக்கிறேன் வீடு. ம் சரி. பாத்தியா மங்களம், இங்கே ஏறி உட்காந்துருக்கிறாளுங்கன்னு பார்த்துட்டு தாக்கா இருக்கேன். இந்த கோமதி கிட்ட சொல்லி வசந்தியை அடக்கி வைக்க சொல்லணும். எங்கேயும் மேலே ஏறி கீழே விழுந்துட்டாளுன்னா கைகால் போயிடுச்சுன்னா அவள் தானே வாக்கணும். இவளுக்கு என்ன, படுத்துக்குவா. சரியா சொன்ன மங்களம், இப்போவே ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுங்க. இதில் கைகாலை முறிச்சிட்டு வந்துட்டாளுன்னா அவள் தான் எல்லா வேலையும் செய்யணும். ம் ஆமாம் செல்வி. ஏக்கா ராஜலட்சுமி அக்கா, இந்த பிங்கி எல்லாமே குழு எடுக்குது.
அதான் பாரு விசாலச்சி, அதுவும் சேர்ந்து தான் குழு எடுக்குதாட்டிருக்குது. ஒரு ஆள் பணத்தை என்ன பண்ணுது, அதான் வேலைக்கும் போகுது. என்னமோ பண்ணிட்டு ஏதாவது நகை இது வாங்குமா இருக்கும்.
ம் இருக்கலாம்க்கா இருக்கலாம். ஒண்டிக்கிட்டையே வாழுது, வீட்டில் யாருமே இல்லாமல் தனிமையாக இப்படி தான் இருக்குது. ஆனால் நம்மளாலையெல்லாம் இருக்க முடியாதுல்லக்கா. நம்மளாம் ஒரு நாள் குடும்பத்தோட இல்லைன்னா பைத்தியமே முடிச்சிரு. எப்படி கத்தினா தனியாகவே இருக்குது?
நமக்கு என்ன தெரியும், அதை என்னமோ பண்ணிட்டு போகுது. தனியாகவே தான் இருக்குது முதல்ல இருந்தே. கல்யாணம் பண்ணிக்கல, ஒன்றும் பண்ணிக்கல. நினப்பு சின்ன பிள்ளை மாதிரியாக்கு. ஆனால் வயசு இருக்குது 30க்கு மேலே, 35 எல்லாம் இருக்குது கண்டிப்பாக. ஆனால் கேளு, 27, 26, 25 அப்படிங்கும். சரியான பைத்தியம்.
ஆமாக்கா, ஆனால் சரியான கொசல முட்டியாக்கும். இங்கே ஏதாவது சொன்னோம்னா அங்கே போய் அப்படியே சொல்லிடும்.
ஆமாம்மா.
ஆண்டி, ஆண்டி, சோனி எங்கங்க ஆண்டி?
வாப்பா சரண், எப்போ வந்த?
இப்போ தான் ஆண்டி வந்தேன். ஏன் ஆண்டி சோகமாக இருக்கீங்க, என்ன ஆச்சு?
தெரியலப்பா, சோனி ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா. காலேஜும் போகல, ஒரு மாதிரி அழுகிற மாதிரியே உட்காந்துட்டு இருக்கா. அதான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நானும் உட்காந்துருக்கேன். என்னன்னு கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிறா.
இப்போ அவள் எங்கங்க ஆண்டி? நான் வேணா போய் கேட்குறேன்.
வெளியே தான்ப்பா, கார்டனில் இருப்பான்னு நினைக்கிறேன். போய் பார்க்குறியா? நான் வேணா ஏதாவது காஃபி இல்லைனா ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வரேன்.
அதெல்லாம் வேணாம் ஆண்டி, நான் அவளை பார்த்து பேசிட்டு போகிறேன்.
ம் சரிப்பா.
ஹே சோனி,
சரண்,
இப்போ நீ எதுக்கு அழுகுற? உனக்கு என்ன ஆச்சு?
கண் விழித்து பார்த்த போது கலைந்த வண்ணமே உன் கைரேகை ஒன்று மட்டும் நினைவு சின்னமே. கண் விழித்து பார்த்த போது கலைந்த வண்ணமே உன் கைரேகை ஒன்று மட்டும் நினைவு சின்னமே. கதறி கதறி எனது உள்ளம் உடைந்து போனதே, இன்று சிதறி போன சில்லில் எல்லாம் உனது பிம்பமே. கண்ணீரில் தீ வளர்த்து காத்திருக்கிறேன், உன் காலடி தடத்தில் நான் பூத்திருக்கிறேன். மின்னலே நீ வந்ததேனடி, என் கண்ணிலே ஒரு காயம் என்னடி என் வானிலே நீ மறைந்து போன மாயம்.
என்ன இது, நம்மக்கிட்ட கூட எதுவுமே சொல்ல மாட்டா போல, உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறா. சரி என்னமோ பண்ணட்டும், கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் தானே, அவங்களுக்குள்ள புரிதல் இருக்கிறது நல்லது தான். இவர் வேற அதுக்குள்ளே பொறிக்கப்பீங்க, அவனுக்கெல்லாம் என் பிள்ளையை தரமாட்டேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாரு. அவர்கிட்டையும் காதில் போட்டு வைக்கணும், இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களாட்டிருக்குது, நீங்கள் தேவையில்லாமல் கோவப்படாதீங்க, பையன்கிட்ட டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் அவரும் புரிஞ்சுக்குவார். அப்புறம் இவங்ககிட்ட கிட்ட ஏதாவது வாயை விட்டாருன்னா அப்புறம் நாளைக்கு நம்ம பிள்ளை வாழ்கிற இடம் நல்லா இருக்காது.
என்ன வசந்தி அக்கா, இன்னுமா உமா வரல?
வந்துருவா இரு கீதா, ஒரு 5 நிமிஷம் தான், அவளேவே ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்னு தான் சொன்னான்.
இப்படி ஏதாவது 5 நிமிஷம் 5 நிமிஷங்கிறீங்க, மற்றவங்களாம் வெயிட் பண்ணுறாங்களே, அது உங்களுக்கு தெரியலையா?
வந்துருவா இருமா, 2 நிமிஷத்தில் வந்துருவா இரு.
அப்படி இல்லைக்கா, எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்களா, அதனால தான் சொன்னேன்.
சரிம்மா புரியுது, வந்துருவா இரு, ஒரே நிமிஷம்.
ம் சரிக்கா. அட நான் வர கொஞ்ச நேரம் ஆனோடனே எனக்கு இடமெல்லாம் பண்ணிட்டீங்களே, இப்போ நான் எங்கே போய் உட்கார்றது?
ஏய் உமா, இங்கே வா, மேலே உட்காந்துக்கலாம்.
மேலையா? ஐயோ நான் வரலப்பா.
அப்போ உமா நீ வேணா இங்கே உட்காரியா, நான் மேலே போய் சீன பொண்ணு கூட உட்காந்துக்கிறேன்.
சரி பிங்கி போ.
அக்கா மேலே பாருங்க, குட்டிச்சாத்தா மேலே ஏறி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது, அதுவும் அதோட ட்ரெஸ்ஸும்.
என்னமோ பண்ணிட்டு போகுது விடு.
சொன்ன டைமுக்கு வரமாட்டியா உமா? அட கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, அதனால் என்ன? நேரம் ஆகி போச்சுன்னா எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்கல்ல.
இப்போ கூட தான் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, நீ ஆரம்பிக்கிறியா இல்லையா?
ஆரம்பிக்கிறேன் இரு.
சரியான ஆளுக, சே இவ்வளோத்தானே சொல்லிட்டு இருக்கோம், அவளுக்கு எப்படி கோவம் வருது பாரு.
இங்கே பாருங்க, எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு 50,000 வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் மாதம் மாதம் 5,000 கட்டுற மாதிரி இருக்கும்.
ஏன் தமிழ்லாம் உங்களுக்கு பேச்சு வராதோ? 50ங்கிற 50ங்கிற எங்களுக்கு என்ன புரியுது, தமிழில் சொல்லு.
ச்சே இந்த கிளவி வேற. இங்கே பாருங்க, 50,000 ரூபா கையில் வாங்குற மாதிரி இருக்கும். மாதம் மாதம் 5,000 ரூபா கட்டணும். கரெக்டாக 3ஆம் தேதிக்குள்ளே எல்லோரும் கொண்டு வந்து கட்டிடணும். அப்புறம் மாதம் மாதம் மீட்டிங் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே 4ஆம் தேதி ஆனும்போது இந்த இடத்துலையே அசம்பிள் ஆயிடணும். நான் வந்து தலைவராக இருக்கிறேன், ஃபாத்திமா வந்து துணைத் தலைவராக இருப்பாள். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் காசு கொடுக்கணும், வேறு யார்கிட்டையும் காசு கொடுத்து அனுப்புகிற பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. நாங்களாம் தனித்தனியாக தான் வாங்குவோம், எழுதி வச்சுக்குவோம் நோட் பண்ணி. சப்போஸ் நீங்கள் 3ஆம் தேதிக்கு மேலே கொடுக்குற மாதிரி இருந்தால் 4ஆம் தேதி நாங்கள் மீட்டிங் போடுறதுக்குள்ளே எல்லாத்தையும் குடிச்சு வச்சுருங்க. அதுக்கு மேலே கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் ஃபைன் போடுவோம், ஒரு நாளைக்கு 200 ரூபா. எல்லாத்துக்கும் புரிஞ்சுதா?
அதே மாதிரி லேட்டாக கொடுக்குறவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்த வாட்டி எடுக்கும்போது நாங்கள் அவங்கள விட்டுட்டு மற்றவங்கள எல்லாம் சேர்த்திக்குவோம். அதனால் லேட்டாக கொடுக்கலாம் ஃபைன் தானே அப்படிலாம் நினைக்காம சீக்கிரமாக கொடுக்குற வழியை பாருங்கள்.
ஆமாம், அது எப்படி தலைவரும் நீயே துணைத் தலைவர் அவளா? என் துணைத் தலைவர் கூட வேற யாராவது போடக்கூடாதா என்ன?
நாங்கள் ரெண்டு பேரும் தாங்க எல்லாமே பிளான் பண்ணோம். எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசிட்டு வந்திருக்கோம். அதனால தான் நாங்கள் தலைவர் துணைத் தலைவர்னு வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? இல்லைன்னா சொல்லுங்கள், நீங்கள் வேணால் இங்கே வந்து நின்றுக்கோங்க துணைத் தலைவராக. எனக்கெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சரி சரி, யாரோ இருந்துட்டு போங்க, எங்களுக்கு அதனால் என்ன? பணம் எப்போ தருவீங்க?
பணம் வந்து எல்லாருமே சைன் போட்டிங்கன்னா அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துடும்.
பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா?
இப்போ யாராவது பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் இருக்காங்களா? எல்லாத்துக்குமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இல்லைன்னா சொல்லுங்கள், ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி பேன் கார்டு ரொம்ப அவசியம். பேன் கார்டு இருந்தால் தான் பணம் அக்கௌண்ட்டில் விழுகும். அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் பேன் கார்டை பேங்க் அக்கௌண்ட்டோட இணைச்சி வச்சுருங்க. 10 நாளில் பணம் வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
இப்போ என்னாச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா? நீ என்னாச்சுன்னு சொன்னா தானே எனக்கும் தெரியும்.
அந்த ஷாமை பார்த்தேன்.
சரி பார்த்துக்கோ, அதனால என்ன?
எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு சரண்.
நீ என்ன லூசா சோனி? அவன் உன்னை நல்லா ஏமாத்திட்டான். தெரிஞ்சும் லூசு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லு? அவன் உன்னை ஏமாத்திட்டாங்கிறது மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. இனிமேல் அவன் ஞாபகமே உனக்கு வரக்கூடாது, சரியா? சரி, நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா?
நான் வரல.
சோனி, நான் உனக்கு சொல்றது புரியுதா இல்லையா சோனி? அவன் உனக்கு வேணாம், அவனை பற்றி நினைக்காத, மறந்துரு. Past is past. நீ இப்போ அழுகிறதுனால அவன் உன்கிட்ட திரும்பி வரமாட்டான். நடந்ததெல்லாம் நடக்கலைன்னு ஆகாது. அவன் உன்னை யூஸ் பண்ணியிருக்கான், அது உனக்கு புரியுதா இல்லையா? நீ அவனை நினைச்சு அழுகிறதுல ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்தால் சொல்லு, நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஒன்றுமே இல்லை, நீ வேஸ்ட்டாக அழுதுட்ருக்க. நான் உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? அவன் ஒரு ஃப்ராடு.
புரியுது, ஆனா மனசு கேட்க மாட்டேங்குதே.
இப்போதான் சோனி நீ வாழ்க்கையில் நல்லா இருக்க. ஒரு 1.5 வருஷமாக நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க. மறுபடியும் உனக்கு அந்த லைஃப் வேணாம் சோனி, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
ம்
நான் சொல்கிறேன் பாரு, எங்கேயாவது வெளியே அவுட்டிங் போயிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் மனசில் இருக்காது, எல்லாமே மறந்துடுவோம். நம்ம என்ன பண்ணலாம், எங்கேயாச்சும் போய் சாப்பிட்டு வரலாம், இல்லைன்னா ஏதாவது படத்துக்கு போகிறதுனாலும் போகலாம். ஓகேவா?
ம் சரி.
சரி வா, ஆன்ட்டிகிட்ட நான் பேசுகிறேன்.
ம்.
ஆன்ட்டி, நானும் சோனியும் கொஞ்சம் வெளியே வரைக்கும் போயிட்டு வரட்டுமா? அப்படியே அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவோம்.
ஏப்பா வெளியே சாப்பிட்றீங்க? நான் இங்கேயும் சமையல்லாம் முடிச்சிட்டேன். வா, ரெண்டு பேருமே சாப்பிட்டு வேணா வெளியே போயிட்டு வாங்க.
இல்லை ஆன்ட்டி, அங்கே வந்துட்டு எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்பாட் இருக்குது. நாங்கள் காலேஜ் முடிச்சுட்டு அங்கே தான் ஈவினிங் போய் சாப்பிட்டு வருவோம். அதனால தான் கேட்குறேன், அங்கே போய் சாப்பிட்டு வரவா?
ஓ அப்படியா, சரிப்பா போயிட்டு வாங்க.
Thank you aunty. Soni வா போகலாம்.
ம் சரி. பரவாயில்ல, அவனுக்கும் ஹாஸ்பிட்டலில் இருந்தோன்னே இவ அழுகிறது என்ன, இவ அழுதோன்னு அவன் வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறது என்ன? பரவாயில்ல, நம்ம பிள்ளைகளை நம்ம தான் புரிஞ்சுக்கிறது இல்லை, அவங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நல்லா தான் இருக்காங்க போல. இப்படியே இருக்கணும் கடவுளே.